வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உபயோகமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, விவசாயம் சார்ந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க அவசியம் நாளை, அதாவது நாளை பதிமூணாம் தேதி வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் பதினாறாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூரில் உலக லெவலில் ஃபேமஸ் பண்ணுற agri expo, agri index இது நடக்குதுங்க. இது வந்து அதாவது தென் இந்தியாவிலே மிகவும் ஃபேமஸானது அக்ரியோட எக்ஸிபிஷன். அதாவது அக்ரிகல்ச்சரில் என்னென்ன பொருட்கள் என்னென்ன வருது, விவசாயத்தில் என்னென்ன அட்வான்ஸ் இருக்குது, அந்த உணவுப் பொருட்களோட இது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இதுக்கு குறிப்பிட்ட கட்டணம், நுழைவு கட்டணம் அவங்க வாங்கிட்டு தாங்க அவங்க உள்ளே விடுவாங்க. நீங்கள் போகும்போது நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சு நடத்திங்கன்னா உங்களோட விசிட்டிங் கார்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்னும் நிறையா விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே நடக்குதுன்ற விவரங்கள் இப்போ பாருங்கள், தெளிவாக பாருங்கள். கோயம்புத்தூரில் பீளமேடு அருகில் உள்ள கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் இங்கே தான் நடக்குதுங்க. பதிமூணாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த மா நாளையிலேருந்து, அதாவது வெள்ளி வெள்ளிக்கிழமையிலேருந்து திங்கக்கிழமை வரைக்கும் நடக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா மிக அதிக கூட்டமாக இருக்கும். ஸோ திங்கக்கிழமை போங்க, இல்லை சனிக்கிழமை போங்க. ஏன்னா கும்பல் இல்லாத நாட்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து அக்ரிகல்ச்சராக பேஸில், அதாவது கால்நடைகள், மாடு சம்பந்தமானது, ஆடு மாடு கோழி பறவைகள், அப்புறம் மீன் வளர்ப்பு, இந்த மாரி விஷயங்கள்லாம் என்ன புதுமையாக இருக்குது, உலக லெவலில் என்னென்ன நடக்குது, அதோட டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி உரங்களில், அப்புறம் கருவிகள், இந்த மாரி விஷயங்களில் இப்போ விவசாயத்தில் என்ன புதுமையான பொருட்கள், உணவுப் பொருட்கள் இது பண்ணுறாங்க, அதுக்கான டெக்னாலஜி எங்கே கிடைக்கும், அதுக்கான மிஷினரி எங்கே கிடைக்கும், அப்புறம் அந்த பைப்புலாம் வருது பாருங்கள், இரிகேஷன் பைப்பு, அதுக்கெல்லாம் எப்படி இது பண்ணணும், இந்தமாரி பல்வேறு தகவல்களை இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரம் கடைகள் இருக்குங்க, ஆயிரம் நிறுவனங்கள் அதில் இது பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், இந்த மாரி பெரிய போர்டு. இது வந்து போன வருஷம் நடந்ததுங்க. ஒரு திருவிழா மாதிரியே நடக்குங்க. பயங்கர கும்பலாக இருக்குங்க. இங்கே போனீங்கன்னா நீங்கள் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது வந்து இருக்கிறதுலே மிகவும் சூப்பரானது. அதாவது அக்ரிடெக்ஸ்ன்றது மிகவும் முக்கியமானது. இந்த விவசாயம் சார்ந்த நண்பர்கள் விவசாயத்தில் ஏதாவது பண்ணி ஏதாவது தொழில் செஞ்சு லாபம் பார்க்க முடியுமா, இந்தமாரி புதுமையாக சிந்திக்கிறவங்க கண்டிப்பாக அவசியம் இங்கே போங்க. போனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்வேறு தகவல்கள், அதாவது புதுமையான தகவல்கள், இன்றைய அப் டு டேட், இன்றைய நிலைமையில் டெக்னாலஜி என்னென்ன இருக்குது உலகத்தில், அந்த இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. அவசியம் பார்த்திங்கன்னா அந்த நர்சரி, அதாவது நாற்றாங்கால் நர்சரி, மர செடி, இந்தமாரி கன்று வளர்க்குறது, அதுக்கான இது எப்படி பண்ணணுன்றது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள்லாம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து எப்படி சிறப்பு பண்ணுறது, அப்புறம் வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் அவங்க என்னென்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்கவுங்க என்ன ட்ரைனிங் தராங்க, உணவு பதப்படுத்துதலுக்கு என்னென்ன ட்ரைனிங் தராங்க, மானியம் தராங்க, லோன் தராங்க, பயிற்சி என்ன தராங்கன்ற விவரங்களும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்தமாரி அதாவது ஒவ்வொரு நாளும் மாநாடு கருத்தரங்கம் நடக்குங்க, அதுலேயும் நீங்கள் கலந்துக்கலாங்க. அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா மேலும் மேலும் இன்னும் என்ன இது பண்ணலான்றதை உங்கள் நாலேஜ் டெவலப் ஆகும். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நிறுவனங்கள்லாம் இங்கே அரங்குகள் அமைச்சிருப்பாங்க. அவங்கக்கிட்ட இன்றைக்கி என்ன டெக்னாலஜி கிடைக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாங்க. பல்வேறு விஷயங்களை இதில் தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது விவசாயம் சார்ந்தது. இன்றைக்கி நாம் உயிர் வாழணும்னா உணவு சாப்பிட்டே ஆகணும். அந்த உணவை எப்படி இப்போ மதிப்பு கூட்டுறது, எப்படி பண்ணுறது, இன்றைய ஃபேஷனில் இன்றைய டெக்னாலஜியில் எப்படி பண்ணுறதுன்றதை போய் தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல ஆர்வம் உள்ளவங்க விவசாயத்தில் ஏதாவது டெவலப் பண்ணி பணம் சம்பாதிக்க முடியுமான்ற விவரங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாங்க. மலர் சாகுபடி, அதாவது மலர்கள்லாம் இது பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படி, அப்புறம் அதேமாரி பார்த்திங்கன்னா பல்வேறு மூலிகை பொருட்கள் அதெல்லாம் பயிரிடப்பட்டு அதை எப்படி மதிப்பு கூட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்தமாரி பல்வேறு விஷயங்கள். அதேமாரி காய்கறிகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் இங்கே எப்படி காய்கறிகளை பயிர் செய்யுது, அதை பயிர் செய்து எப்படி விற்பனை பண்ணுறது, எப்படி பேக்கிங் பண்ணுறது, எப்படி பதப்படுத்துறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எல்லாமே இங்கே போனீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. பல்வேறு நிறுவனங்கள் இருக்குங்க. பெரிய பெரிய புல்டோசர், விவசாயத்துக்கு உழவு செய்யக்கூடிய நவீன கருவிகள், இந்த கருவிகளெல்லாம் வாங்கி நீங்கள் வாடகை விடலாங்க. இதை திருவள்ளூரில் பலர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஊர்களில் கூட வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த நிறுவனங்களில் டைஅப் பண்ணி அந்த பொருட்களை வாங்கி உங்கள் ஊரில் விவசாய கருவிகளை வாடகைக்கு விடலாங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்களை அங்கே தெளிவாக கற்றுக்கலாங்க. நேரடியாக போங்க, ஆர்வம் உள்ளவங்க போங்க. எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனல் நல்ல பயனுள்ள இது போன்ற அப் டு டேட்டான விஷயங்களை நான் தொடர்ந்து தரேன். அது இல்லாமல் சென்னையில் ஃபுட் ப்ரோன்னு எக்ஸிபிஷன் இதே நாட்களில் சென்னையில் நந்தம்பாக்கத்தில் நடக்குதுங்க. அங்கேயும் போய் நீங்கள் கலந்துக்கலாம். சென்னையை சார்ந்தவர்கள் நாளை முதல், அதாவது பதிமூணாம் தேதியிலேருந்து திங்கட்கிழமை வரைக்கும் அங்கேயும் நடக்குதுங்க. chennai trade centerல ஃபுட் ப்ரோ, அதாவது உணவு தயாரிக்கிறது சம்பந்தமான எல்லா விதமான உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கான நோஹோ தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான மிஷினரி டீட்டெயில் எல்லாமே அங்கே போனீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினம் இது போல் பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு தருவேன். என்னால் வந்து ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க முடியலங்க. நிறைய பேர் ஃபோன் நம்பர் கேட்குறீங்க, என்னால் ஃபோன் நம்பர் கொடுக்க முடியாது. ஃபோன் பண்ணால் என்னால் தொடர்ந்து பேச முடியாது, நான் டயர்ட் ஆகிடுவேன். அதனால தான் நான் நம்பர்லாம் தரல. தயவுசெய்து என்னை புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் ஃபோன் நம்பர் இல்லை, அது இல்லை, இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. என்னோடய பங்கு பாதி தான். தொழிலில் நீங்கள் வெற்றி பெறணும்னா உங்களோட பங்கு இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். அப்படி இல்லைன்னா உங்களால் தொழில் பண்ணுறதுக்கே தகுதி இல்லாத நபர் ஆகிடுவீங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு வரவங்க பயனடைஞ்சிங்கன்னா என்னோடய கமெண்டில் உங்களோட அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க அந்த பயனை தெரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போனால் நமக்கு என்ன பயன் அங்கே கிடைக்குது, அதை வச்சு நமக்கு என்ன யூஸு, அந்த மாரி விஷயங்களை போகிறவங்க தயவு செய்து போயிட்டு வர சப்ஸ்கிரைபர் எனக்கிட்ட கமெண்ட் பண்ணி உங்களோட அனுபவங்களை எழுதுங்க. ஏன்னா அப்போ தான் போகாதவங்க ஏன் மிஸ் பண்ணிட்டோன்ற சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. தயவு செய்து போங்க. விருப்பம் உள்ளவங்க, கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிறவங்க, ஈரோடு சுற்றி இருக்கிறவங்க, சேலம் பகுதியில் இருக்கிறவங்க, அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேரும் போய் பாருங்கள். இது ஒரு திருவிழா மாரி நடக்குங்க. நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா உலக லெவலில் இருக்கக்கூடியதை நம்ம வீட்டு வாசலில் தேடி வந்திருக்குங்க. அதை போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு என்னன்றது விவரங்களை நம்மளால் செய்ய முடியலனா ஒரு நாலு பேருக்கு உபயோகமாக சொல்லலாங்க. அந்த நோக்கத்தில் தான் நான் இப்போ என்னோடய சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவேன். பாருங்கள், என்னால் முடிந்த அளவு தகவல்களை உங்களுக்கு தர முயற்சிக்கிறேன். நீங்களும் தகவல்களை தேடுங்க. தொழில் செஞ்சு வெற்றி பெறணும்னா நீங்களும் தேடுதல் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். சும்மா ஃபோன் நம்பரை கொடுங்க, அந்த அட்ரஸை கொடுங்க, இந்த அட்ரஸை கொடுங்கன்னு கேட்காதீங்க. இதுக்கு மேலே நீங்கள் வெற்றி பெறணும்னா உங்களோட தேடுதல் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.